இது உங்கள் நியூஸ் 5.
ஒரு இதில் சரவணம்பட்டியில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப லோயர் மிடில் கிளாஸ் பீப்புள், ரொம்ப கூலிக்காரங்க வச்சுக்கூடிய ஏரியா தான். அவங்க வந்து அந்த கோயிலில் ஒரு கேமரா போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் வேலை பார்க்குற பசங்க சின்ன சின்ன எல்லாம் 200 ரூவா, 300 ரூவா, 500 ரூவா, 1000 ரூவா போட்டு ஒரு 20 கேமரா போட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அதோட பங்களிப்பு ரொம்ப இதாக இருக்கும். அதுமாதிரி மக்களே இதை வந்து முன்னெடுத்து செல்லும்போது அதோட இது நல்லா இதாக இருக்கிறது இதோட கான்செப்ட்டு. அடுத்து இந்த சிசிடிவி வந்து டிசார் துவக்கி வச்சு சிறப்புரையாற்றுவார்கள்.
Welcome Dr. Stalin, DCP, Commissioner of, and Mr. Parthiban, Assistant Commissioner and Inspector of Police from Singanallur Police Station. இந்த சிசிடிவி கொலை கண்காட்சி எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா,
சார்.
முன்பே விளக்கினார். இந்த காலனியில் 104 வீடுகள் இருக்குது. 104 வீடுகளுக்கு இந்த விரைவாக
இப்போ டி சார் இந்த
மூணு கேமராக்களை நாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். இது வந்து மற்ற வீதிகளுக்கும் காலனிகளுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திரு டாக்டர் ஸ்டாலின் அவர்களை வரவழை
அவசியம் இதை வந்து இன்ஸ்பெக்டர் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறதுனால அடுத்த 6 மாதத்துக்குள்ள இன்னொரு நாலஞ்சு லேஅவுட்டில் வந்து இந்த கேமரா
இங்க பாருங்க, இங்க பாருங்க. சார், இங்க பாருங்க.
வருகை புரிந்த
தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின் பேரில் கோவை மாநகர காவல் ஆணையர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை சிங்காநல்லூர் SIHS colony Ganga நகரில் குடியிருப்போர் சங்கம் சார்பாகவும் கோவை மாநகர காவல் E1 Singanallur காவல் நிலையம் கண்காணிப்பு கேமரா திறப்பு விழாவை கோவை மாநகர காவல் துணை ஆணையர் ஸ்டாலின் அவர்கள் மரக்கன்றுகள் நட்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். உடன் ஏசி பார்த்திபன், வினோத்குமார், ஆய்வாளர் திருமதி செல்வம், உதவி ஆய்வாளர் மற்றும் MSK Manoharan, ஆலோசகர் ரிட்டையர்ட் சீனியர் கமாண்டன்ட் CRPF 55வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அன்பு என்ற தர்மராஜ், கங்கா நகர் குடியிருப்போர் நலச்சங்கம் மு. செல்வராஜ், தலைவர் ராதாகிருஷ்ணன், செயலாளர் சுப்பிரமணியம், பொருளாளர் NT Chinnasamy, ஆலோசகர் ராஜேந்திரன், இன்ஜினியர் ஜனார்த்தனன், ராணி, சுமதி, மகளிர் உறுப்பினர்கள், பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.